கிழக்கு தொடர்ச்சி மலைகளுக்கு நடுவே அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான இயற்கை கொடுத்த பொக்கிஷம் தாங்க இந்த அருவி. இந்த அருவிக்கு போற வழியெல்லாம் ரெண்டு பக்கமும் மரங்கள், செடிகள், வயல்கள்னு எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு பச்சை கலர் போர்வையை பூமி மேலே போர்த்தின மாதிரி அவ்வளோ அழகா இருக்கும். இந்த இடத்துல இருக்கிற குரங்குகள் ஒன்னோட ஒன்று சண்டை போட்டுட்டு அதுல ஒரு குரங்குக்கு அடிபட்டு ரத்தம் கூட வந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் என்ன பண்றது, அதான இயற்கை. எங்கெங்க இந்த மாதிரி இயற்கையான இடங்கள் இருந்தாலும், அருவிகள் மலைகள் இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பா இந்த மனுஷன் இருப்பாருங்க. ஏன்னா அவர் தான் இந்த இடத்தோட கதாநாயகன். சரிப்பா, இந்த இடம் எங்க இருக்கு, இது என்ன இடம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஜலகாம்பாறை தாங்க இந்த இடம். இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் இந்த ஜலகாம்பாறைக்கு தான் நான் கூட்டிட்டு போக போறேன். Welcome to Jalagamparai. நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் திருப்பத்தூர் வந்துருங்க. திருப்பத்தூர்ல இருந்து ஜலகாம்பாறைக்கு ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்குங்க. இல்லைன்னா திருப்பத்தூர் சென்ட்ரல்ல இருந்து ஜலகாம்பாறை வெறும் பத்தொன்பது கிலோமீட்டர் தான். இல்லை நீங்க பைக்லயோ இல்லை உங்களுடைய கார்லயோ அழகா போயிடலாம். ஜலகாம்பாறைக்கு என்ட்ரன்ஸ் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு போஸ்டர் பார்த்தேங்க. இந்த மாதிரி போஸ்டர் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வனம் காத்த வீரப்பன். நீங்க போற வழியில இந்த மாதிரி மாடுகள் நிறைய பார்க்கலாங்க. இந்த மாதிரி மாடுகள்ல இப்போ கிராம பகுதியில் தான் நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வயல்கள் மட்டும்தான் இருக்கும். அங்க தூரத்தில் தெரியுது பாத்தீங்களா, அதுதாங்க சோளக்காட்டு பொம்மை. நீங்க ஜலகாம்பாறை என்ட்ரன்ஸ் ஆகும்போது கார்ல போயிருந்தீங்கன்னா உங்க காருக்கு ஐம்பது ரூபா டிக்கெட் வசூல் பண்ணுவாங்க. அதே பைக்குனா இருபது ரூபா. உங்க காரை பத்திரமா ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு அங்கிருந்து நடந்து நம்ம அருவிக்கு போக ஆரம்பிப்போம். இதுதாங்க வெங்கடேச பெருமாள் கோயில். நம்ம அருவியில குளிச்சுட்டு திரும்பி வரும்போது இந்த கோயிலை பத்தி சொல்றேன். இந்த அருவியை உங்களுக்கு ஃபுல்லா சுத்தி காட்ட போறது மூணு பேருங்க. முதல் ஆள் ஹாசினி, ரெண்டாவது ஆள் ஹர்ஷித், மூணாவது ஆள் தாங்க முக்கியமான ஆளு குட்டி குஞ்சான் என்கிற அஸ்வந்த். இந்த வீடியோ ஃபுல்லா இந்த மூணு பேர்த்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு இந்த இடத்த சுத்தி காட்ட போறாங்க. இந்த மூணு பேர்த்த மட்டும் இல்லைங்க, நம்ம சேனல்லையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாசினியும் ஹர்ஷித்தும் அருவியில குளிக்க மேலே போயிட்டாங்க. எங்கடா இந்த குட்டி குஞ்சான காணான்னு பார்த்தா இங்க பாருங்க, இந்த தண்ணியில ஆழம் எவ்வளவு இருக்குன்னு காலை விட்டு பார்த்துட்டு இருக்கான். இங்கிருந்து மேலே ஏறி போனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சிருப்பாங்கங்க. அதாவது இந்த அருவி சரியா இந்த இடத்துல இருக்கு, இந்த அருவிக்கு எத்தனை படிக்கட்டுகள் இருக்கு, இந்த அருவி கடல் மட்டத்திலிருந்து எத்தனை அடி உயரத்துல இருக்குன்னு ஒரு போர்டு இருக்கும். மொத்தமா நூத்தி ஏழு படிக்கட்டுகள் தாங்க. செப்டம்பர்ல இருந்து ஜனவரி வரைக்கும் இதுல தண்ணிகள் வருமா.
இந்த யானையை நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது உண்மையான யானைன்னு நினச்சிட்டேங்க. அவ்வளோ தத்ரூபமாக அழகாக செஞ்சுருக்காங்க. குட்டி கொஞ்சம் அந்த யானையோட தந்தத்தை பிடிச்சி இழுத்து இழுத்து பார்க்குறான் வருமானு. அதுகிட்ட வேற போய் புஷ்பான்னு சொல்கிறான். அங்கிருந்து சரியாக ஒரு நாலு படி ஏறி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சிங்க சிலை இருக்குங்க. இந்த சிங்க சிலையும் பார்க்கறதுக்கு தத்ரூபமாக அழகாக இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ள என்ன இருக்குன்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கானுங்க. நம்ம குட்டி கொஞ்சம் இந்த சிங்கத்தை மேலே ஏறி உட்காந்தே தீருவேன்னு சொல்லிட்டு அடம் முடிச்சு ஏறி உட்காந்துட்டாங்க. இந்த சிங்கத்தை அடக்கிட்டானா அதில் ஒரு பெருமை வேற. அது மட்டும் இல்லைங்க, சிங்கம் மாதிரியே கத்துனா நீங்களே கேளுங்களே. எப்படி நீங்களே பயந்துட்டீங்கல்ல? இந்த அருவியில எண்ணெய், சோப்பு, ஷாம்பு போட்டு குளிக்க தடை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அருவிக்கு மேலே போகக்கூடாதுன்னு இந்த மாதிரி போர்டு அங்கங்கே அதிகமாக வச்சுருக்காங்க. ஏன்னா இயற்கை என்னதான் அழகான இடமா இருந்தாலும் அங்கேயும் சில ஆபத்துகள் இருக்கத்தாங்க செய்யுது. இந்த இடத்துல ஒரு கேண்டீன் ஒன்று இருக்குங்க. இந்த கேண்டீன்ல சூடா டீயும் சூடா வாழைக்காய் பச்சியும் கிடைக்குமா. குளிச்சுட்டு வரும்போது அதை நம்ம கண்டிப்பாக சாப்பிடுவோம். இந்த கேண்டீனுக்கு ரைட் சைடில் ஒரு சிறுவர் பூங்கா இருக்குங்க. இந்த சிறுவர் பூங்காக்குள்ளே போக ஒரு ஆளுக்கு இருபது ரூபாய் டிக்கெட். இந்த இடத்துல ஊஞ்சல், சறுக்கு மரம், சீசா, சின்ன சின்ன பாலங்கள், ஃபோட்டோ எடுக்க நிறைய இடங்கள்னு அழகான இடங்கள் நிறையா இருக்குங்க. நீங்கள் கேண்டீனுக்கு லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா இந்த அருவிக்கு போகிற என்ட்ரன்ஸ் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு ஆளுக்கு பத்து ரூபா டோக்கன் வசூல் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இருந்து வெறும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அருவிக்கு போயிடலாங்க. ஆனால் அந்த அஞ்சு நிமிஷ பயணம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா இயற்கை சூழ்ந்த படிக்கட்டுகள் வழியாக நம்ம ஏறி போயிட்டுருப்போங்க. ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் அந்த அருவியோட சத்தம் அதிகமாயிட்டே வருங்க. அருவி பக்கம் வர வர அந்த சாரல், அந்த அருவியோட சத்தம், ஜில்லுன்னு வர காத்து நம்மளை வேற உலகத்துக்கே கொண்டு போயிருங்க. அங்கங்க இந்த மாதிரி சின்ன சின்ன கோபுரங்கள் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஏறி உட்காந்து அழகா ரிலாக்ஸ் பண்ணலாம், நிறைய போட்டோஸ் எடுக்கலாம், இந்த இடத்த சுத்தி பார்க்கலாம். கடைசியா நம்ம எதிர்பார்த்த அந்த அருவிக்கு வந்துட்டுங்க. ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி.
இவங்க மூணு பேரும் குளிக்கிறந்தாங்க உள்ள போனாங்க. தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு காலை மட்டும் நினைச்சிட்டு ஓடி வந்துட்டாங்க. அது இந்த குட்டி குஞ்சா இருக்கான் பாத்தீங்களா, அவன் செருப்புக்குள்ள தண்ணி பூந்துச்சான். ரொம்ப நேரம் சத்தம் போட்டுட்டே இருந்தான். ஏலகிரி மலையில தொடங்குற அட்டாறு தாங்க இங்க ஜலகாம்பாறையில வந்து பதினஞ்சு மீட்டர் உயரத்துல இருந்து அருவியா கொட்டுது. இந்த மாதிரி இயற்கையான இடங்கள் எங்கே இருந்தாலும் கண்டிப்பா அந்த இடத்துல இவர் இருப்பாருங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவர் தான் இந்த இடத்தோட கதாநாயகன். இங்கிருந்து அந்த சிவலிங்கத்தை நான் பார்க்கும்போது அந்த கோயிலை பத்தின புரிதல் எனக்கு வேற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனா கீழே போய் நான் மூலவர் சிலையை பார்க்கும்போது அந்த புரிதல் மொத்தமா தப்பா இருந்துச்சு. என்னன்னு புரியலையல்ல. நான் கீழே போய் மூலவர் சிலையை பார்க்கும்போது அது என்னன்னு உங்களுக்கு சொல்றேன். இந்த இடத்துல ஆண் பெண் துணி மாத்திக்கிறதுக்கு தனித்தனி இடங்கள் இருக்குங்க. அங்கிருந்து நம்ம கீழே இறங்கி வந்ததையுமே கேண்டீனுக்குள்ள வந்தோம். நம்ம குட்டி கொஞ்சம் எனக்கு ரெண்டு ஐஸ்கிரீம் வேணும்னு எடுத்துட்டாங்க.
ஒன்று போதும்.
அரிசித்துக்கு என்ன வாங்குறதுன்னே தெரியல. ஹாசினி அதே மாதிரி தாங்க, ரொம்ப நேரம் முழிச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்குள்ள நம்ம குட்டி கொஞ்சம் ஐஸ்கிரீமை பிரித்து சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டா. நான் சொன்ன மாதிரி இங்கே சூடாக பஜ்ஜி போட்டிருந்தாங்கங்க. அந்த குளிரில் அருவிலேருந்து குளிச்சுட்டு வந்தப்போ இந்த பஜ்ஜியை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் நம்ம ஹாசினி ஒரு ப்ளூ கலரில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒன்று பிடிச்சிட்டு வந்துட்டா. அரிசித்தும் எனக்கு அதான் வேணும்னு அது அவனும் வாங்கிட்டு வந்துட்டான். ஆனால் அவனுக்கு மூடியை திறக்க தெரியல. கடைசியில் ஹாசினி தான் ஹெல்ப் பண்ணான். நம்ம கேண்டீனில் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு கீழே வந்ததையும் நம்ம முதல்ல பார்க்க போகிற கோயில் வெங்கடேச பெருமாள் கோயில் தாங்க. இந்த கோயில் தாங்க என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டாக இருக்கும். இந்த கோயிலேருந்து ரைட் சைடில் நீங்கள் போனீங்கன்னா ஃபால்ஸுக்கு போகலாம். அதே லெஃப்ட் சைடில் மேலே ஏறி போனீங்கன்னா மூலவர் சிலைக்கு போகலாம். நான் போகிற டைமில் இந்த கோயிலை பூஜை நடந்துட்டு இருந்ததுங்க. இப்போ யாரோ ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருந்ததில்ல, அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம குட்டி குஞ்சான் தான். இந்தா வந்துட்டான் பாருங்க. இந்த கோவிலுக்குள்ளே போய் நாங்கெல்லாம் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. இவன் அந்த பெல்லை தூக்கி அடிச்சிட்டு இருந்தான். அவன் ஹைட்டுக்கு அந்த பெல் எட்டவே இல்லை, இருந்தாலும் எட்டி குதிச்சு பிடிச்சி அடிச்சிட்டு இருந்தான்.
இந்த பெருமாள் கோயிலில் சாமி கும்பிட்டு அங்கேருந்து வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி படிக்கட்டு தெரியுங்க. இங்கேருந்து ரைட்டில் போனால் தான் நம்ம ஃபால்ஸுக்கு போக முடியும். நேராக அந்த படிக்கட்டில் போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு விநாயகர் இருப்பார். நம்ம இப்போ அவரை தான் பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் அரிசி தானே கையில் வச்சுருந்தான், எப்படி இவன் கைக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியலிங்க. எப்படியோ அவங்ககிட்ட அடிச்சு பிடிங்கிருக்கான். அது மட்டும் இல்லைங்க, போகும்போது எல்லா குரங்குகிட்டையும் வம்பு பண்ணிகிட்டே போனான். இந்த இடத்துல ஒரு குரங்கை வம்பு இழுத்தான். அந்த குரங்கு கடைசி வரைக்கும் அவனை துரத்திக்கிட்டே இருந்தது. நீங்களே பாருங்க. போய் வம்பு இழுத்துட்டு வந்துட்டான் பார்த்தீங்களா, இந்த குரங்கு தான். அது அவனை விடாம கடைசி வரைக்கும் துரத்திட்டே இருந்தது. இந்த படிக்கட்டில் மேலே ஏறி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு விநாயகர் சிலை இருக்குங்க. ஆனால் இந்த சிலைகள் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன பூட்டு போட்டு கேட்டு போட்டிருப்பாங்க. ஏன்னா குரங்குகளோட சேட்டை அந்த மாதிரி இருந்துச்சு. தா வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த குட்டி குஞ்சானை தேடி தாங்க வருது. அவன் அப்படி என்னதான் வம்பு பண்ணான்னு எனக்கே தெரியல. அவனை தாங்க தேடிட்டே இருக்கு இந்த குரங்கு. ஆனால் அவன் பாருங்க, அங்கே நம்ம மேலே குளிச்ச அருவி கீழே இந்த விநாயகர் கோயிலுக்கு பின்னாடி சின்ன ஓடை மாதிரி ஓடிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன தெப்ப மாதிரி இருக்கும். அதில் இறங்கி குளிக்கிறனும் குளிக்கலாம். விநாயகரில் சுற்றி பின்னாடி வந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு அரச மரம், அந்த அருவி, அந்த அருவி வழியாக வர தண்ணி எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த குரங்கு இங்கேயே உட்காந்துட்டு இருக்கு. இந்த குட்டி குஞ்சானை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இங்கே உட்காந்துருக்குங்க. ஒருவேளை தூக்கிட்டு போயிருமோ? அட ஆமா, ஓடிட்டான் பாருங்க. குரங்கை பார்த்து பயந்து எப்படி ஓடி வருவான் மட்டும் பாருங்க. இப்போ அப்படி என்ன பண்ணா? தா ஓடி வரானா? ஓடு ரிவர்ஸ்ல, மறுபடியும் வா. இல்லை புஷ்பா வேற, ஒரே சிரிப்பு தான். இந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் மேலே வந்தீங்கன்னா இங்கேருந்து படிக்கட்டு ஆரம்பிக்குங்க. அந்த படிக்கட்டு வழியாக ஏறி போனால் தான் இந்த இடத்தோட கதாநாயகனை நம்ம பார்க்க முடியும்.
எல்லாரும் ஒரு பக்கம் ஏறுனா இவன் ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கான் பாருங்க. சொல் பேச்ச சுத்தமாக கேட்க மாட்டான். ஆனால் கொஞ்சம் பாசக்கார பையன்தான். இங்கே ஒவ்வொரு படிக்கட்டுக்கு கீழேயும் ஒரு சின்ன கல்வெட்டு இருக்குங்க. அந்த படிக்கட்டு கட்ட யார் உதவி பண்ணா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது கூட பாருங்க, திரு ச நா ராஜன் அகரம் நூற்றி ஒரு ரூபாய் கொடுத்துருக்காரு. ஒரு படிக்கட்டு கட்டுறதுக்கு நூற்றி ஒரு ரூபா தாங்க செலவாயிருக்கு. ஆனால் இன்னைக்கு எவ்வளோ செலவாகும்னு தெரியல. கொஞ்சம் மேலே பாருங்க, இவர் ரெண்டு படிக்கு இரநூத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு படிக்கு நேரமும் ஒரு சின்ன கல்வெட்டு வச்சுருப்பாங்க. இந்த கோவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டுனதா தல வரலாறு சொல்லுதுங்க. இங்கேருந்து ஏறி குதிச்சு ஓடுறான். அவ்வளோதாங்க. மொத்தமாக ஒரு இருபது இருபத்தஞ்சு படிக்கட்டு தான் இருக்கும். மேலே ஏறி வந்துட்டோம்னா இங்கே தாங்க மூலவர் இருக்கார். அந்த மூலவரை பார்க்கும்போது நான் மேலேருந்து ஒன்று நினச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை சொல்கிறேன், மறக்காமல் கேளுங்க. இங்கே போய் நிறைய கல்லை பொறுக்கி பாக்கெட்டில் போட்டாங்க. எதுக்குன்னு கேட்டால் குரங்க விரட்ட போகிறானா, அதுகிட்ட வம்பு பண்ணணும், அது ஏன் துரத்தணும், அது ஏன் விரட்டணும். ம் வாங்க இப்போ நான் என்ன நினச்சேன்னு சொல்கிறேன். அங்கேருந்து இந்த லிங்கத்தை பார்க்கும்போது உள்ள கண்டிப்பாக சிவன் தான் இருப்பார்னு நினச்சேங்க. ஆனால் என்னோட எண்ணம் தப்பாக போச்சு. இது சிவன் கோயிலே இல்லைங்க, வெற்றிவேல் முருகன் கோயில். ஆமாங்க, உள்ள முருகன் தான் இருக்கார். என்னதான் மழை பெஞ்சாலும் இடி இடிச்சாலும் ஏன் புயலே வந்தாலும் சரி, என் அப்பா என்னை பாதுகாப்பான்னு உள்ள ரெண்டு மனைவிகளோட அருமையாக காட்சி கொடுக்குறாருங்க நம்ம வெற்றிவேல் முருகன். நம்ம முருகனுக்கு ஒரு அராகரா போட்டுட்டு அப்படியே ஒரு பட்டையும் போட்டுட்டு அங்கே சாமி கும்பிட்டு அங்கேருந்து வெளியே வரலாம் வாங்க. இவர் தாங்க நம்ம வெற்றிவேல் முருகன். சரி அப்படின்னு அப்படியே சிவலிங்கத்துக்கு பின்னாடி வந்தா அங்கே பாருங்க, நம்ம சிவனுக்கு மேலே எழுதி ஆட் போட்டு ஒருத்தன் அம்புட்டுட்டே போயிட்டான். என்னதான் இன்னைக்கு நவீன யுகத்தில் வாழ்ந்தாலும் ஒரு காலத்தில் குகையில் வாழ்ந்த மக்கள் தாங்க நம்ம. அந்த குகையில் குகை ஓவியங்களாக நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பதிவு பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் கோவில் கல்வெட்டுகளில் பதிவு பண்ணி வச்சோம். இன்னைக்கு இந்த மாதிரி பார்க்குற இடத்துல எல்லாம் நம்மளோட விஷயங்களை பதிவு பண்ணி வைக்கிறாங்க. எங்கே போனாலும் செவத்தில் எழுத வேண்டாம்னு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு பொதுவாக ஒரு பெரிய செவராக கட்டி ஒரு பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி எழுதணும்னு நினைக்கிறவங்களாம் அதில் எழுதிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்கள நம்மளால் மாற்றவே முடியாது. இங்கிருந்து பார்க்கும்போது அந்த அருவி எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க.
தான் அங்கே ஒரு குரங்கை பார்த்து வம்பிழுத்துட்டு இருக்கான் பாருங்க. அது அவனை என்னாவது பண்ணுச்சா? அது பாட்டுக்கு பேசாட்டுக்கு அங்கே தானே இருக்கு. அதுக்கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்கான். இவனை பார்த்து அது ஓடியே போயிடுச்சுங்க. அங்கே பாரு எப்படி ஓடிட்டு இருக்குன்னு. கடைசியாக நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலாம். இங்கே வந்தப்ப தாங்க இந்த குரங்கும் இன்னொரு குரங்கும் சண்டை போட்டுக்குச்சு. ஏதோ தகரம் கிழிச்சு அது காலில் பாரு எவ்வளோ பெரிய காயன்னு ரத்தம் வடிஞ்சிட்டே இருந்ததுங்க. ஆனால் யாரையுமே பக்கத்தில் போக அனுமதிக்கலை. நம்மளை பார்த்தாலே பயந்து ஓடிச்சுங்க. பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு. அங்கேருந்து கொஞ்சம் படிக்கட்டுகள் கீழே இறங்கி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன விநாயகர் இருப்பாருங்க. அவரையும் அப்படியே பார்த்தலாம். நான் சொன்னல விநாயகர், அவர் இவர் தாங்க. அந்த அருவி கொட்டுற சத்தத்தில் அந்த சாரலில் இந்த விநாயகருக்கு முன்னாடி போய் நிற்கும் போது நம்ம உண்மையாலுமே கைலாயத்தில் போய் தான் விநாயகர் முன்னாடி நின்றுருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருங்க. அவருக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த மாதிரி நவகிரக சிலை இருக்குங்க. இவங்களை சுற்றி நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. சரியா என்னால் வீடியோ எடுக்கவே முடியலைங்க. நான் நடக்கும்போது ஏதோ என்னை தட்டிகிட்டே இருந்துச்சு. சரி என்னடா அப்படின்னு கீழே குனிஞ்சு பார்த்தா தான் தெரிஞ்சதுங்க, வேற யாரும் இல்லை, இந்தா இவன் தான். எங்கே போனாலும் ஒன்றும் குரங்க தொல்லை பண்ணுறான், இல்லைன்னா என்ன தொல்லை பண்ணுறான். இந்த கோவிலை தினமும் ஐம்பது பேத்துக்கு சாப்பாடு செஞ்சு போடுறாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் செஞ்சு போடலாம். என்ன டேட்டுன்னு பதிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த டேட்டில் உங்கள் பேரில் சாப்பாடு செஞ்சு போட்டுருவாங்க. ஏறும்போது தான் தப்பாக ஏறி வந்தான், இறங்கும் போதாவது சரியாக இறங்கலாமல்லவா? எல்லாரும் எந்த பக்கம் இறங்கிட்டு இருக்காங்க, இவன் எங்கே இறங்குறான்னு பாருங்க. வெற்றிவேல் முருகனை பார்த்து ஒரு அரகரா போட்டுட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த எல்லா படிக்கட்டுக்கும் யார் உபயம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன கல்வெட்டுகள் வச்சுருந்தாங்க. அதை படிச்சுக்கிட்டே கீழே இறங்கணும். குரங்கு மாதிரி ஏறி குதிச்சு அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் எப்படியோ வந்துட்டான்.
அந்த அருவியிலேருந்து வர தண்ணி இப்படி பாறையில் அங்கங்கே வடிஞ்சு ஓடிட்டு இருக்குங்க. அதை பார்க்கறக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அதில் கால் வச்சிடாதீங்க, அதிக பாசமாக இருக்கும், வழுக்கி விட்டுரும். இந்த கோயில் தாங்க நம்ம முதல்ல பார்த்த வெங்கடேச பெருமாள் கோயில். இங்கிருந்து எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குட்டி குஞ்சான் தாங்க வரும்போது நான் தான் கார் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு காரில் ஏறி உட்காந்து காரை ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்படியே நம்ம ஜலகாம்பாறைக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலாம். அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு மசால் பூரி கடை இருந்ததுங்க. நம்ம மசால் பூரி வேணும்னு கேட்டால் அந்த கடையில் வேலை செய்கிற பொண்ணே கொண்டு வந்து கொடுத்துட்டு போகுது. அங்கேருந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் மசால் பூரி சாப்பிட்டுக்கிட்டே ஜாலியாக பேசிக்கிட்டே வந்தாங்க. இந்த ட்ரிப் ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த மாதிரி நான் வேற ஏதாவது இடத்துக்கு போய் வீடியோ எடுத்து போடணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்த கமெண்டில் சொல்லுங்கள். நூறு பேர் ஒரே இடத்த கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.